அன்புள்ளம் கொண்ட தமிழ் பேசும் உறவுகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. கலைஞர் கருணாநிதி அவங்கள பிடிக்காதவங்க, அது சங்கிகளாக இருக்கட்டும், தற்கூரி தம்பிகளாக இருக்கட்டும், அவர் மேலே வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு டிக்கெட் எடுக்காம ட்ரெயின் ஏறி வந்தது தான். உண்மையிலேயே வனவாசம் அப்படிங்கிற புத்தகத்தில் கண்ணதாசன் கலைஞர் கருணாநிதியை பற்றி தான் எழுதியிருக்காரா இல்லை வேற யாராவது பற்றி எழுதியிருக்காரா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கலைஞர் கருணாநிதியை பற்றி பேச வேண்டிய அவசியம் உனக்கு என்ன, நீ என்ன ஊப்பியான்னு கேட்பாங்க. நான் ஊப்பியும் கிடையாது, மாப்பியும் கிடையாது. கலைஞர் கருணாநிதியை எதிர்க்கக்கூடியவங்க வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டாக இதுவும், அவர் ஆதரிக்கக்கூடியவங்க இதை மறுக்கிறதும் நம்ம பார்க்குறோம். சரி, இதோடைய உண்மைத்தன்மை என்னதான் அப்படிங்கிறத பார்க்குறப்ப கலைஞர் கருணாநிதி மீது வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு தவறானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் விளக்க இருக்கிறேன். கவிஞர் கண்ணதாசன் அவங்க எழுதின வனவாசம் அப்படிங்கிற புத்தகத்தை தேடி படிச்சப்ப டிக்கெட் எடுக்காம ரயில் ஏறி வந்தது கலைஞர் கருணாநிதி இல்லை அப்படிங்கிறது தெளிவாகுது. வாங்க அந்த புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கவிஞர் கண்ணதாசன் ஒரு கதையை எழுதி அதை ஒரு பத்திரிகையில கொடுக்க போறாரு. அதை வாங்கி பார்த்த பத்திரிகை ஆசிரியர் இது என்னன்னு கேட்கிறாரு. அதுக்கு கவிஞர் கண்ணதாசன் இது கதை அப்படிங்கிறாரு. நீ எல்லாம் ஏன்ப்பா கதை எழுதுற, போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு அப்படின்னு சொல்றாரு அந்த ஆசிரியர். ஆமா, தன்னோட தலையை ஓட்டுக்குள்ள இழுப்பது போல நீட்டிய நோட்டு புத்தகத்தை பின்னுக்கு இழுத்துக்கொண்டு தலை குனிந்து வெளியேறிட்டான் அவன் அப்படின்னு சொல்றாரு கவிஞர் கண்ணதாசன். அந்த அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை முழுசா பாருங்க. அந்த அவன் ஒரு கிராமத்துல பிறந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிறான். கிராமத்தோட மேற்கு பகுதியில் உள்ள கண்மாய்க்கரையை ஒட்டிய ஒரு தென்னந்தோப்புல அவன் அடிக்கடி போய் உட்கார்ந்துருக்கான். சலசலக்கும் தென்னை ஓலையும் விற்றென்று பறந்து செல்லும் வண்டுகளும் பல கவிதைகளில் வருவதை அவன் படிச்சிருக்கான். அப்படி படிச்சதையே தென்னந்தோப்புல கண்ட அவன் தானும் பாடணும்னு என்னன்னா பாடியும் பார்த்தான். தனக்கு தானே பேசிக்கிட்டான். அப்போதே ஒரு பெரிய எழுத்தாளன் ஆகிவிட்டதாக அவனை இருமாப்பு கொண்டான். அதுக்கப்புறம் கையில ஒரு சின்ன பெட்டி எடுத்துக்கிட்டு அதுல சாதாரண இரண்டு சட்டைகளை போட்டுட்டு வேட்டிகள், சில பழைய புத்தகங்கள், கதை எழுதுன நோட்டு புத்தகங்கள், உடைஞ்சு போன ஒரு ஃபவுண்டன் பேனா இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியேறான். ஊர்ணி கரைக்கு வந்து அங்கதான் வெளியூர் பஸ்ஸுகள் போகும். அங்கே வெயிட் பண்றான். எந்த ஊர் பஸ் முதல்ல வருதோ அந்த ஊருக்கு போகலான்னு நினைக்கிறான். அப்புறம் வந்த பஸ்ல ஏறி போறான். போயிட்டு என்ன ஊருக்கு போதோ அந்த பஸ், அதுக்கு முன்னாடி வேற ஊர்ல வேற ஒரு ஊர்ல இறங்கி டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் போறான். அந்த நகரத்துக்கு போய் பரபரப்பான அந்த நகரத்துல ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடி அலையிறான். வேலை கிடைக்கல. அப்பதான் அங்க ஒருத்தர் கேட்கிறாரு, பள்ளிக்கூடம் படிச்சவங்களா எழுத்தாளர் ஆக முடியுமா அப்படின்னு. எழுதுறதுக்கு படிப்பு தேவையா அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அந்த நகரத்திலேயே ரெண்டு மூணு நாள் இருந்தான். அதுக்கப்புறம் வேற ஒரு ஊருக்கு ட்ரெயின் ஏறினான். இங்கே தான் நம்ம எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த சம்பவம் நடக்குது. ட்ரெயின்ல டிக்கெட் வாங்க காசு இல்லை. டிக்கெட் எடுக்காம ட்ரெயின்ல ஏறுறான். ஒவ்வொரு நிலையத்திலையும் வண்டி நிற்கும் போது அவனோட நெஞ்சம் படபடக்குது. டிக்கெட் செக்கர் வந்துருவாரோ அப்படின்னு மெல்ல எட்டி பார்த்துக்கிட்டே போறான். டிடிஆர்லாம் ரொம்ப நல்லவங்க, டிக்கெட் எடுக்காதவங்கள அவங்க தொல்லைப்படுத்துவதில்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். சென்னை எழும்பூர் நிலையத்தில் இறங்கியாச்சு. இறந்ததுக்கப்புறம் எப்படி வெளியே போறது அப்படின்னு யோசிக்கிறான். ஒரே ஒரு டிடிஆர் அங்கே நிற்கிறாரு. அவரை தாண்டி தான் நம்ம வந்து வெளியே போகணும். அவரை தாண்டி போறப்ப டிக்கெட் கேட்டாரா என்ன பண்றதுன்னு யோசிச்சு அங்கேயே உட்காந்துருக்கிறான். அது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல. அப்ப வெள்ளைக்காரர்கள் நாட்டை ஆண்ட காலம். அடுத்த ட்ரெயினுக்கு காத்திருப்பது போல அங்கேயே உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம் டிடிஆர் போனதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே போயிட்டான். அங்கே ஒவ்வொருத்தர்கிட்டயா விசாரிச்சு பிராட்வேக்கு வந்தான். அந்த நேரத்தில் ஒரு பெரிய பத்திரிகை ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு தான் எழுதிய கதையை கொடுத்தான். அங்கேயும் அவனோட கதையை ஏற்றுக்கல. ஏற்கனவே ஒரு ஊருக்கு போனோம், அங்கேயும் கதையை ஏற்றுக்கல, இந்த ஊர்லையும் ஏற்றுக்கலையான்னு நொந்து போயிட்டான். ரெண்டு நாள் பட்டினி கிடந்ததால ரொம்ப பசியாக இருந்துச்சு. ரொம்ப தூரம் நடந்ததால கை கால்லாம் கடுமை கடுமையாக வலிச்சிச்சு.
எழுத்தாளர்லாம் அப்புறம் ஆகலாம், முதல்ல வயிற்றுக்கு ஏதாவது வேணும்னு நினைச்சான். சரி, இப்போ அந்த அவன் யாரு, எங்கேருந்து வந்தான், யாருங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த அவன் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கிராமத்தில் பிறந்தவன். பள்ளி படிப்புன்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கான். தான் ஊர்லேருந்து பஸ் ஏறினது திருச்சிக்கு. புதுக்கோட்டையில தான் அவன் இறங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியும் பஸ் பஸ்ஸில் ஏறி திருச்சிக்கு வந்தான். திருச்சிக்கு வந்ததும் ஒரு பத்திரிகை ஆஃபீஸ்க்கு போயிட்டு தன்னுடைய கதையை கொடுத்தான். அப்பதான் அவர் கேட்டார், எட்டாவது படிச்ச உனக்கெல்லாம் கதை எழுத தெரியுமா, கதை எழுத வருமா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் திருச்சியிலிருந்து சென்னைக்கு டிக்கெட் எடுக்காம பயணம் பண்ணான். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வனவாசம் அப்படிங்கிற புத்தகத்துல அவனே என்ன சொல்றான் அப்படின்னா, நான் என்று எழுதுவதற்கு தகுதி போதாது என்ற தன்னடக்கத்துடனேயே அவன் என்று என்னை குறிப்பிட்டேன். அப்ப அவன் அவன் அப்படின்னு குறிப்பிட்டது எல்லாமே யாருன்னா தன்னை தான் அவன் குறிப்பிட்டான். இந்த புத்தகத்தை வனவாசம்னு குறிப்பிட்டதுக்கு காரணம், தான் ஒரு அரசியல் கட்சியில குறிப்பிட்ட காலம் வாழ்ந்ததுடைய வாழ்க்கையை தான் வனவாசம் எழுதுனேன் அப்படின்னு சொல்றான். அந்த அவன் இவன் டிக்கெட் எடுக்காம சென்னைக்கு வந்த பத்திரிகையாளன் யார் அப்படின்னா அது கவிஞர் கண்ணதாசன் தான். அவர் தான் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த சிறுகூடல்பட்டியில எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு கதைகளை எழுதி தன்னுடைய புனைப்பெயரை கண்ணதாசன் வச்சுக்கிட்டாரு. சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற கிராமம் இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இருந்தாலும் கண்ணதாசன் பிறக்கிறப்ப அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல தான் சிறுகூடல்பட்டி சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் தனியாக உதயமானப்ப அது கூட சேர்ந்துச்சு. சரி, இது வந்து கலைஞர் கருணாநிதி இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி பிறந்த ஊர் வந்து இன்னைக்கு இருக்கிற நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை அப்படிங்கிற ஊர். அவர் எட்டாவது வரைக்கும் படிக்கல, பள்ளி இறுதி படிப்பு வரைக்கும், அதாவது பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்காரு. அதே போல கலைஞர் கருணாநிதி ட்ரெயின் ஏறியோ அல்லது பஸ்லேயோ சேலத்துக்கு தான் போனாரே தவிர மெட்ராஸுக்கு போகல. அதை விட முக்கியமா இந்த புத்தகத்துடைய முன்னுரையிலேயே கவிஞர் கண்ணதாசன் அவன்னு தன்னை தான் குறிப்பிட்டதா தெளிவா சொல்றாரு. இதையெல்லாம் படிக்காத முட்டா சங்கிகளும் தற்கூரி தம்பிகளும் உண்மையை அறியாம பொய்யா பரப்பிட்டு இருக்கானுங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் செய்யாத ஒன்றை சொல்லி அவதூற பரப்புறது சரியா இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.